நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்க திரையரங்கு முழுவதுமே வந்து தற்போதைக்கு ஆளின்றி காணப்படுற மாதிரி தாங்க ஷோக்கள் எல்லாம் வந்து ஓடப்படுது. கடைசியாக இருக்கிற ரோக்கள் வந்து 2 or 3 rows மட்டும்தாங்க ஃபுல்லாக வந்து ஃபுல்லாகுது. பேலன்ஸ் இருக்கிற எல்லாமே வந்து பாக்கி தாங்க இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படமும் சூரியோடைய மாமன் திரைப்படமும் வெளியாக இருந்துங்க. அந்த ரெண்டு திரைப்படமே வந்து ரசிகர் மத்தியில் கலவையான விமர்சனங்களை வந்து பெற்றனால வந்து, அதாவது Negative கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கப்பட்டனால வந்து திரையரங்கில் வந்து ஆட்கள் வந்து தற்போதைக்கு பெரிய லெவலுக்கு வந்து குவியப்படலைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சீன் தான் பழைய கான்செப்டில் இருக்கிற, அதாவது பழைய சாங்கெல்லாம் எடுத்து போட்டு அதில் இருக்கிற சின்ன சின்ன காமெடி மட்டும்தாங்க ஒர்க் அவுட் ஆகுது. மற்றபடி கதைத்தளமாக இருக்கட்டும் பெரிய லெவலுக்கு வந்து எந்த ஒரு காமெடியுமே செட் ஆகலைன்னு சொல்லிட்டு சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தை வந்து விமர்சிச்சிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து மாமன் திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ரீதியில் வந்து நீங்களே எக்கச்சக்கமான ஃபேமிலி படங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா படத்தில் இருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டை மையமாக வச்சு ஒரு சின்ன பின்ன ப்ராப்ளங்களை வந்து மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்படி ரெண்டு திரைப்படத்துக்குமே வந்து கலவையான விமர்சனம் தாங்க கிடைக்கப்பட்டிருக்கு. சந்தானத்தோடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வந்து எஸ் பிரேம் ஆனந்த் இவருடைய இயக்கத்தில் சந்தானம், செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், கீதிகா திவாரி இவங்களோட முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஆஃப்ரோ இவருடைய இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 13 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. மே மாதம் 16ஆம் தேதி வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஒரு வசூல் சாதனையும் தற்போதைக்கு கிடைக்கப்படலைன்னு நம்ம சொல்லியாகணும். இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு வந்து வசூல் பெறுமா இல்லையான்னு தெரிலங்க. ஏன்னா அந்த லெவலுக்குள்ள டைம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. படத்துக்கான Negative கமெண்ட் வந்து அதிகமாக வரனால அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்படலைன்னு தாங்க சொல்லணும். இந்த திரைப்படம் ஒரு ஸ்க்ரீனில் ஓடப்பட்டாலுமே வந்து மறு ஸ்க்ரீனில் வந்து மாமன் திரைப்படம் வந்து நிறைய திரையரங்கில் வந்து ஓடி இருக்குதுங்க. மாமன் திரைப்படத்துக்கு வந்து கிடைக்கப்பட்ட வசூல் ரீதியும் சரிதாங்க, விமர்சன ரீதியாக வந்தாங்க பெரிய லெவலுக்கு அதுவும் கிடையாதுங்க. பிரசாந்த் பாண்டியராஜ் இவருடைய இயக்கத்தில் வந்து சூரியோடைய முதன்மை கதாபாத்திரத்தில் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஹோமாஸ் அப்துல் வஹாப் இவருடைய இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 31 நிமிடம் அந்த படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பங்கள் கலந்த ஒரு கலாட்டா திரைப்படமாக இருந்தாலுமே வந்து சூரியோடைய காமெடிகள் வந்து ஆங்காங்கே வந்து செட் ஆகி அவருடைய நடிப்புத்தன்மையை வந்து வெளிப்படுத்தினாலும் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அரைச்சமாவே அரைக்கிற மாதிரிப்பட்ட ஒரு குடும்பம் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட கதையை மையமாக வச்சு தான் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மாமன் திரைப்படமும் பெரிய லெவலுக்கு வந்து இடைக்கப்பட்டாலும் மக்கள் ரீதியில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து விமர்சன ரீதியாக வந்து பெரிய விமர்சனம் கிடைக்கப்படலைன்னாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லியே ஆகணும். அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகி பாபுவோடைய ஜோரா கையை தட்டுங்க திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து உங்களுக்கு கலெக்ஷனும் சரி தான், பெரிய லெவலுக்கு வந்து காமெடி சூட் ஆகலைங்க. இந்த மூன்று திரைப்படங்களை வந்து ஒரு தோல்வி திரைப்படமாக அமைஞ்சனால வந்து திரையரங்கில் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஆட்கள் கூட்டம் வந்து கம்மியாக தாங்க இருக்குது, பெரிய லெவலுக்கு இல்லைன்னாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.